விஜய் வந்து ஆள் செட் பண்ணி ராகவனுக்கு ஆக்சிடென்ட் ஆக வைக்கிறாங்க. உடனே வந்துட்டு வீரா மாறன் எல்லோரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு ராகவனை கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க போயிட்டு வந்து நம்ம வள்ளியெல்லாம் வந்துடுறாங்க. வள்ளி ராமச்சந்திரன் எல்லாமே வந்துடுறாங்க. வள்ளி மாறன்கிட்ட கேட்குறாங்க, ராகவனுக்கு ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு உனக்கு எப்படிடா முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க. இல்லை, நீ வீட்டுக்கு வந்து என்கிட்ட கேட்கும் போதே ஏதோ பதட்டமாக தான் வந்த, உனக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. நீ சமாளிக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, ஆக்சிடென்ட் பண்ணது யாருன்னு சொல்லி வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன், இப்போ அவன் உயிர் பொழைச்சிட்டால அது வரைக்கும் நமக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ராமச்சந்திரன் ஆமாங்கிற மாதிரி தலையசைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து டாக்டர் வராங்க. டாக்டர் வந்ததுமே வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, வெளிக்காயம் மட்டும் தான் இருக்குது, ரிப்போர்ட்டெல்லாம் கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை சொன்னுமே வந்துட்டு அதுக்கப்புறம் தான் கம் கண்மணி வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு நிம்மதியாகிறாங்க. அதுக்கப்புறமா ராகவனை போயிட்டு உள்ளே போய் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது விஜி வந்துட்டு உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி டாக்டர் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு வந்துட்டு உயிரே வந்தது மாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்படியே அழுகுறாங்க அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு அப்படி கண்மணி ரொம்பவே அப்படியே கோவமாக நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லோரும் வந்துட்டு கிளம்புனதுக்கப்புறமா வாங்கக்கா, என்னக்கா பார்த்துட்ருக்கீங்க, வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜி வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு கண்மணியை வந்து சாப்பிட சொல்கிறாங்க. கண்மணி அப்படியே ரொம்பவே கோவமாக முறைச்சிக்கிட்டு இருக்கிறத கொண்டு வந்து சாப்பாடு எல்லாத்தையும் வந்துட்டு க கொட்டி விட்டுறாங்க. கொட்டி விட்டதுக்கப்புறமா வந்துட்டு ஓங்கி ஒரு அறை விடுறாங்க விஜயை. அரைஞ்சதுக்கப்புறமா வந்துட்டு என்னக்கா இப்படி அரையிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் கேட்குறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.